அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தம் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சேலத்துல பிரம்மாண்டமான சக்தி குடுவை பயிற்சி முகாம், அதாவது தீட்சை முகாம் நடைபெற இருக்கிறது. அதை பத்தின விளக்கம் சொல்றதுக்காக இந்த ஆடியோ போட்டிருக்கேன். அதற்கு முன்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா போன் எடுக்க மாட்டேன். என்னை திட்ட வேண்டாம், கோச்சிக்க வேண்டாம். மேலும் எங்களது Anandha oli Foundation சார்பாகவும் பைராலி சக்தி பீடத்தின் சார்பாகவும் நிறைய ஆன்மீக நூல்களை வெளியிட்டிருக்கோம். கருப்பு புத்தகம், உச்சிஷ்ட கருப்பு, தினமொரு மந்திரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பண அட்சயம், சிகப்பு ஜோதிடம், எது செய்வினை, இமைக்காத விழிகள், ட்ரிபிள் சிக்ஸ் my இப்படின்னு நிறைய ஆன்மீக நூல்கள் வெளியிட்டிருக்கோம். அந்த நூல்கள் தேவையெனில் எங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பனிரெண்டு மணி நேரத்தில் உங்களை ஜோதிடராக்கும் பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு ஜோதிட பயிற்சி முகாம், உலகத்திலேயே முதல் முறையாக பனிரெண்டு மணி நேரத்தில் உங்களை ஜோதிடராக்கும் பிரம்மாண்டமான பயிற்சி முகாம் நடைபெற இருக்குது. அதை பற்றின விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். கேட்காதவங்க வசதிக்காக இந்த டிஸ்கிரிப்ஷனில் அதை லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்க. சரி, இன்னைக்கு நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துல பிரம்மாண்டமான சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சி முகாம் எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும்னு நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். நம்ம என்னதான் தெய்வத்தை கும்பிட்டாலும் பரிபூர்ணத்துவத்தை அடைவது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை வசியம் செய்து வைத்துக் கொண்டு உங்களது பிரார்த்தனைகளை சொல்லுங்கள் என்று நான் நிறைய விளக்கம் கொடுத்திருக்கேன். அதன்படி வர ஐந்தாம் தேதி, மே மாதம் ஐந்தாம் தேதி அந்த தெய்வ சக்தியை எவ்வாறு சித்தி செய்ய வேண்டும் என்று ஒரு நாள் பயிற்சி முகாம் நடத்த போறேன். கிருத்திகை நட்சத்திரத்துல, அதாவது அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதி, அன்னைக்கு அஞ்சு மணி வரைக்கும் அமாவாசை இருக்கு. அமாவாசை முடிஞ்சு பிரம பிரதமை திதியில கிருச்சி கிருத்திகை முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரத்துல இந்த பயிற்சி முகாம் சேலத்தில் நடக்குது. இந்த பயிற்சி முகாம்ல என்னென்ன சொல்லித்தர போறோம் அப்படின்னா, என்னென்ன விஷயத்த பேச போறோம்னா, தெய்வ சக்தி என்றால் என்ன, அந்த தெய்வ சக்தியினுடைய வேலை என்ன, ஆழமா புரிஞ்சுக்கணும். இது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உபயோகமா இருக்கும். தெய்வ சக்தி என்றால் என்ன, அந்த தெய்வ சக்தியின் வேலை என்ன, அந்த தெய்வ சக்தி இருக்கிறது உண்மையா இல்லையா, அப்புறம் தெய்வ சக்தி நன்மை செய்யறதுக்காக இருக்குதா தீமை செய்யறதுக்காக இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க போறோம். மேலும் ஒரு அற்புதமான கேள்வி, நம்ம எல்லா பிரார்த்தனையும் செய்கிறோம், எல்லா வழிபாடும் செய்கிறோம், எல்லா விரதமும் செய்கிறோம், கடைபிடிக்கிறோம். ஆனா ஏன் நம்மளால ஒரு பரிபூர்ணத்துவத்தோட வாழ முடியல, அந்த தெய்வ சக்தி ஏன் நம்மளை முழுமையாக காப்பாற்ற முன்வரவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு விடையளிக்கும் விதமாக இந்த பயிற்சி முகாம் இருக்கும். அதே மாதிரி சித்தி செய்தல், அதாவது வசியம் செய்யறதுனா என்ன, தெய்வீக கலசம்னா என்ன, அந்த தெய்வீக கலசத்தை எவ்வாறு வீட்டில் வைக்கிறது, ஏன் நம்ம ஒரு தெய்வத்தை வசியம் செய்ய வேண்டும்னு சொல்றோம், அதை பத்தின விளக்கம், மந்திர கலைனா என்ன, மந்திரம் சொல்றதுனால எவ்வாறு காரியங்கள் நடக்கிறது, தீட்சை என்றால் என்ன, அந்த தீட்சையின் பலன்கள் என்ன, யாரெல்லாம் தீட்சை வாங்கலாம், தெய்வத்தினுடைய காலடியில் தெய்வத்தினுடைய காதில் நம்முடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் எவ்வாறு சொல்வது, அதனுடைய முறை என்ன, இது போன்று நிறைய விஷயங்களை இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமில் உங்களுக்கு சொல்லி கொடுத்து விளக்கம் கொடுத்து யார் யாருக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியினுடைய தீட்சையை தரப்போறோம். மேலும் அந்த தெய்வ சக்தியை தெய்வ சக்தியின் வசிய குடுவை, வசிய அஞ்சனம், வசிய விபூதி எல்லாமே இந்த பயிற்சியில உங்களுக்கு வழங்கப்படும். என்ன தெய்வ சக்தி ஆனாலும் சரி, உங்களுக்கு குலதெய்வமா இருந்தாலும் சரி அல்லது இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த தெய்வ சக்தியை நீங்க சித்தி செய்ய வேண்டும், எந்த தெய்வ சக்தியினுடைய தரிசனத்தை காண வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வ சக்தியினுடைய சித்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான பயிற்சி முகாம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து வரை சேலத்தில் நடக்கிறது. ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த பயிற்சி முகாமுக்கு கட்டணமாக ரூபாய் மூவாயிரத்தி நூறு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். நீங்க கலந்துக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க முதல்ல உங்க பேர், ஊர், போன் நம்பர் சொல்லி பதிவு பண்ணணும். உங்க செல்போனுக்கு ஒரு வங்கி கணக்கெண் அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள், அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் ரூபாய் ஆயிரம் முன்தொகை செலுத்த வேண்டும். நீங்கள் முன்தொகை செலுத்திய பிறகு எந்த இடத்துக்கு வரணும், எத்தனை மணிக்கு வரணும், என்னென்ன எடுத்துட்டு வரணும், என்ன விரத முறை எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க சேலம் வந்த பிறகு உங்களை பிக்கப் பண்றதுக்கு எங்களுடைய சிஷ்யர்கள் வருவாங்க. இந்த பயிற்சி முகாமில் கலந்துக்க விருப்பம் இருந்தா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த பயிற்சி முகாம் சம்பந்தமான எந்த சந்தேகனாலும் என்னை நீங்க கூப்பிட்டு கேட்கலாம். இந்த அற்புதமான பயிற்சி முகாம் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடக்குது. ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை சித்தி செய்து வைத்துக் கொண்டு உங்களது பணிகளையும் உங்களது வாழ்க்கையையும் சிறப்பாக நடத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் எந்த சந்தேகனாலும் கூப்பிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆனந்தமான தகவலோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.